இந்த கரையோர பகுதியில் இந்த போட்டு எல்லாம் இழுத்திருக்கணும் பாருங்க. ஜேசிபி வந்து தானே இந்த போட்டெல்லாம் இழுத்தது பாருங்க. எல்லாம் குவிஞ்சு கிடக்கு பாருங்க போட்டெல்லாம்.
இரவு நின்று ஒரு 15-20 தொழிலாளி தான். ஏன்னா எல்லா இடம் போய் கூப்பிடல, வீடு வெள்ளம் போய் கூப்பிட கட்டத்தில் பக்கத்தில் இருந்தாங்களெல்லாம் கூப்பிட்டு தான் எடுத்துனாங்க. அதை எடுத்து இழுத்து டோசர் அமைச்சு தான் ஜேசிபி வந்து இரவு நாங்களாம் காது ஒழுங்கு பண்ணி எல்லா வளத்தையும் ஈழக்கூடிய அளவு காப்பாற்றினாங்க. இல்லைன்னா எல்லா வளமும் உடைஞ்சு எங்களுக்கு இது வேலைக்கு ஏற்ற இந்த அணையை காட்டி தந்திருந்தா எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான்
ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் வல்வெட்டித்துறை மண்ணை தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். வல்வெட்டித்துறை மண்ணானது தமிழ் மக்களுக்கு உடனுக்குடன் ஞாபகம் தரும் ஒரு பெயருடைய பெயரானது. இன்றைய தினம் அந்த வல்வெட்டித்துறை மண்ணிலே அலைகள், அதாவது பெங்கால் புயல் காரணமாக மக்கள் கடற்தொழில் செய்கின்ற மக்கள் அந்த அவர்களுடைய போட்டை கரையோர பகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறார். அந்த போட்டெல்லாம் தற்போது ஜேசிபி உதவியுடன் கரையோர பகுதிக்கு கொண்டு வரப்பட்டதுடன் இன்றைய தினம் கடற்தொழில் அமைச்சர் இன்றைய தினம் இந்த வல்வெட்டித்துறை மண்ணுக்கு நேரடியாக மக்களை சந்தித்து மக்களுடைய பிரச்சனைகளை, அதுபோல மக்களுடைய பிரச்சனைகள் மற்றும் அந்த போட்டுகளை கரையோர பகுதிக்கு இழுக்க சொல்லி போட்டெல்லாம் இழுத்திருக்கிறோம். அந்த காணொலிகளை தான் நீங்க தற்போது பார்வையிட போறீர்கள். Kandeepan views என்ற சேனலை Subscraibe பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம்.
இதில் நீங்கள் பார்த்து கொண்டு நிற்கின்ற இடமானது வல்வெட்டித்துறை இடத்துல போட்டெல்லாம் இப்போ அலை மோதி அலை கூட என்பதால் போட்டையெல்லாம் கரையோர பகுதி இழுத்து கொண்டு வந்திருக்கிறோம். இந்த கரையோர பகுதியில் போட்டுகள் இழுத்து தண்ணி மோவி அடிக்குது. அதால் இப்போ கரையோர பகுதிக்கு இந்த போட்டுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கரையோர பகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த பாருங்க, போட்டெல்லாம் பாருங்க. போட்டெல்லாம் இப்போ கரையோர பகுதிக்கு கொண்டு வந்துருக்கிறோம். ஏன்னா இந்த புயல் கூடுதலாக இருந்ததால் இந்த கரையோர பகுதிக்கு கொண்டு வந்து அந்த கொண்டு வந்துருக்காங்க போட்டுகள், கப்பல்கள் எல்லாத்தையும். ஏன்னா அங்கே அலைகள் கூடன்றதால அலை கூடவாயிருக்கு, சரியான கூட இருக்கிறதால கரையோர பகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க எல்லாத்தையும்.
ஜேசிபி உதவியோட இந்த கரையோர பகுதியில் இந்த போட்டு எல்லாம் இழுத்திருக்கணும் பாருங்க. ஜேசிபி வந்து தானே இந்த போட்டெல்லாம் இழுத்தது பாருங்க. எல்லாம் குவிஞ்சு கிடக்கு பாருங்க. போட்டெல்லாம் குவிச்சு இழுத்து இழுத்து ஒரு அடுக்க அடுக்காமல் இந்த என்னடா இந்த இழுத்து இழுத்து அந்த வெள்ளத்து கூட என்பதால் இழுத்து இழுத்து கொண்டு வந்திருக்கிறேன். இதான் பாருங்க, இந்த ஜேசிபி உதவியுடன் இந்த போட்டெல்லாம் இழுத்திருக்கணும். எல்லாம் உடைஞ்சு பாருங்க. இந்த உடைஞ்ச பகுதிகள் எல்லாம் பார்க்குறீங்க பாருங்க, எப்படி உடைஞ்சிருக்கான்னு. இந்த வெள்ள அந்த காற்று கூடன்றதால எல்லாம் போட்டெல்லாம் கரையோர பகுதிக்கு கொண்டு வந்திருக்கணும். போட்டெல்லாம் பாருங்க, இந்த உடைஞ்சி இந்த ஜேசிபி உதவியுடன் கொண்டா இழுத்த அது எல்லாம் உடைஞ்சிருக்குது. இந்த கயிறால போட்டு தான் இழுத்திருக்கணும். அந்த இந்த கயிறாலாம் போட்டு இழுத்திருக்கணும். அதோட பாருங்க, இந்த போட்டெல்லாம் எப்படி இருக்கணும் பாருங்க. இந்த எல்லாம் இழுத்து அறம்புறமாக அந்த அவசரமாக இழுத்திருக்கணும் பாருங்க. போட்டெல்லாம் சரிஞ்சு சரிஞ்சு விழுந்து போய் கிடக்குது. அதனால தான் இப்படி அலையல் மோதி கூடு அலையல் வந்து கொண்டு இருக்குது. இந்த போட்டெல்லாம் சில போட்டுகளை அப்படி அதில் மிதக்க விட்டிருக்கணும் தான். சில இதில் கரையோர பகுதிக்கு இழுத்திருக்கிறோம். இதெல்லாம் பாருங்க, அந்த இதான் அந்த இந்த கப்பலுக்கு போடுற நங்கூரத்தை பார்க்குறீங்க. நங்கூரம் தான் இப்படி நங்கூரத்தை பார்க்குறீங்க. நங்கூரத்தோட அந்த போட்டெல்லாம் கொண்டு வந்து கரையோர பகுதிக்கு அதை இழுக்க போயினோம். சில போட்டுகளை இழுக்க முடியாதகளை அப்படி விட்டிருக்கணும். இதைத்தான் பார்க்குறீங்க. தனி இப்போ அலையல் அறம்புறமாக அடித்து கொண்டு இருக்குது. இன்றைய தினம் கடற்தொழில் அமைச்சர் வருகை தந்து இந்த போட்டெல்லாம் உதவியெல்லாம் செய்திருக்கிறார். அப்படி அங்காலயம் ஒவ்வொரு ஒரு இடத்திலும் தண்ணி போட்டெல்லாம் இழுத்திருக்கணும். சில போட்டுகளை இழுக்க முடியாத போட்டுகளை அப்படி அந்த போட்டை விட்டிருக்கணும். வந்தால் போட்டெல்லாம் இழுக்க முடியாதவர்களை அப்படி விட்டிருக்கணும். இழுக்க முடியாதவர்களை இழுத்திருக்கணும்.
இந்த போட்டில் பாருங்க, எல்லாம் உடைஞ்சு இந்த ஜேசிபி உதவியுடன் அந்த கடலில் நின்ற போட்டுகளை எல்லாம், அதாவது அப்படி நின்ற போட்டுகளை எல்லாம் இங்கே இந்த கரையோர பகுதிக்கு இழுத்திருக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த காற்றழுத்தமானது கூடுதலாக இருந்ததால் இன்றைய தினம் அமைச்சர், கடத்தொழில் அமைச்சர் வருகை தந்து இந்த போட்டையெல்லாம் கரையோர பகுதிக்கு இழுக்கு ஜேசிபி உதவியுடன் இன்று இழுத்திருக்கணும். அந்த போட்டெல்லாம் பாருங்க, இந்த கரையோர பகுதி இழுத்திருக்கணும். எல்லா இடம் போட்டு இழுத்து கொஞ்சம் அந்த பாதிப்பை குறைக்கிறதுக்காண்டி போட்டுகளில் இழுத்திருக்கணும் பாருங்க.
இப்போ அதால் இந்த கட்டித்தரலாம் உங்களுக்கு அணை கட்டித்தரலாம்னு சொல்லி ஒரு 5-6 வருஷமாக எங்களை ஏமாற்றி கொண்டு இருந்தவர். இப்போ இருக்கிற அமைச்சர் இப்போ உடனே இன்றைக்கு வந்து சொல்லிட்டு போயிருக்கார், உங்களுக்கெல்லாம் உதவி செய்யலாம், உங்களுக்கு கட்டித்தரலாம்னு சொல்லியிருக்கார். அது கட்டித்தரலாம் புயல்கள் திருப்பி நாம வச்சு நாங்கள் நீட்டாக எங்களோட கடல் தொழிலை செய்யலாம். திருப்பி திருப்பி இந்த புயல் வரைக்கும் ஒவ்வொரு காலம் நேர்த்தி வரைக்கும் ஒவ்வொரு தொழிலாளிக்கு 3 லட்சம் 4 லட்சம் ரூபா செலவு. வள்ளங்களை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இரவு நின்று ஒரு 15-20 தொழிலாளி தான். ஏன்னா எல்லா இடம் போய் கூப்பிடல, வீடு வெள்ளம் போய் கூப்பிட கட்டத்தில் பக்கத்தில் இருந்தாங்களெல்லாம் கூப்பிட்டு தான் எடுத்துனாங்க. அதை எடுத்து இழுத்து டோசரை அமைச்சு தான் ஜேசிபி வந்து இரவு நாங்களாம் காது ஒழுங்கு ஒழுங்கு பண்ணி எல்லா வளத்தையும் இயலக்கூடிய அளவு காப்பாற்றுறாங்க. இல்லைன்னா எல்லா வளம் உடைஞ்சு எங்களுக்கு இது வேலைக்கு கடைசியாக இந்த அணையை காட்டி தந்திருந்தா எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் தான் தலைவர் இந்த ஏரியாவுக்கு, கடத்தொழில் சங்க தலைவர்.
ம்.
நான் எத்தனை கூட்டங்கள் எல்லாம் போய் சொன்னேன், இப்படி எங்களுக்கு ஒரு அணை வேணும்னு சொல்ல வள்ளங்கள் நாங்கள் பெரிய இது வள்ளங்கள் வச்சுக்க எங்களுக்கு இந்த ஒரு அணை முக்கியம்னு சொல்ல ஆளுங்களை சொன்னது உங்களை கட்டாயமாக கட்டித்தரலாம்னு ஒரு 5 வருஷமாக எங்களை வச்சு அதை செய்து அந்த இடம் ஒன்றும் செய்தார்ல. கடைசியாக சொன்னது தோசரால வச்சா கிண்டித்தெல்லாம் 40 மணி நேரம் 80 மணி நேரம் ஒரு வேனை குதிக்கிறது. அது வெறும் வேற சித்திரைக்குன்னு பார்த்தோம், அதுக்கும் வேற இல்லை. இப்போ புதுசாக எங்களோட அரசாங்க அன்னராச ஐயா வந்தபடியாக ஏதாவது எங்களுக்கு தருவாருன்னு நாங்கள் நம்பி இருக்கிறோம்.
மற்ற என்ன வந்து இப்போ சேதமான வள்ளங்கள் வந்து உண்டு எவ்வளோ பெறுமதி இருக்கும்?
எப்படி பண்ண எப்படி ஒவ்வொரு வள்ளத்துக்கு 3 லட்சம் ரூபாய்க்கு மேலே நட்டம் தான். 3 லட்சம் ரூபா தான் எல்லாம் ஒட்டி கட்டி ஒரு வள்ளம் ஃபுல்லாகிட்டேன். ஒரு வள்ளம் ஃபுல்லாகவே காப்பாற்றலாம் போடுது. நின்ற 15 16 கோடிகள் இதுக்கு கடல் அடிக்க வலிக்கிறது, நீர் ஓட்டம் கூட. ஒருத்தர் நீந்தி கயிறை கொண்டு வெளியில் போகவே உயிரை மட்டும் தான் போகிறான். எல்லாம் நீந்துவாங்கலாம், அந்த நேரம் நீந்தலாம் போகுது.
ம்.
ஒரு கொஞ்சம் ஒரு 50 மீட்டர் கடக்கிறவே கலைக்க வலிக்கிறான். ஏன்னா அவங்க 10 மைல் நீந்தக்கூடிய ஆக்களே அப்படித்தான்.
ம்.
ஏன்னா நீர் ஓட்டம் அப்படி இங்கே போனால் அங்கே போயிடுறோம். அப்போ நாங்கள் அந்த இலக்கை போய் அடையலாம் போட்டு நீந்தி போய் இலக்கை அடையலாம் இருக்கு.
ம்.
அது ஒரு பிரச்சனையாக இருக்குது.
மற்ற என்ன வந்து இப்போ இந்த கடல் இருக்குதான், இந்த வல்வெட்டித்துறை கடல் இருக்குல்ல, இதுண்ட வந்து அடுத்த கரை வந்து என்ன இந்தியாவா?
ம். ஓ, இந்தியா அப்படி இப்படி ஒரு ஆங்கிளாக போனால் இந்தியா தெரியும்.
எவ்வளவு இப்போ இந்த வல்வெட்டித்துறையிலேருந்து சும்மா போகணும்னு சொல்லி வலிக்கணும்னா எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கு?
ஒரு 32 மைல் வரும்.
32.
ஓ ஓ 72 கிலோ 32 மைல் வரும்.
ஆ ஆ.
சரி, ஆனால் இப்போ என்ன இப்போ இந்த காலநிலை சீர்கேடு காரணமாக இந்த மீன்களுக்கு தொழிலுக்கு போயில அப்படியே ஆ ஆ
தொழில் போயிடாது. இப்போ இது பெருசுலாம் போடுறோம் நாங்கள். இப்போ பெருசும் இப்போ கொஞ்சம் ஒரு 4 தவிர மிச்சம் எல்லாம் ஃபுல்லாக டேமேஜ். ஒவ்வொரு இதுக்கும் அப்படி 3 லட்சம் ரூபா குறையாத இல்லை சிலவு பார்க்க தெரியும் உங்களுக்கு. நாங்கள் சொல்ல முடியவில்லை. எல்லா வளத்தையும் பார்க்க தெரியும்.
பார்க்க தெரியுது.
ஒரு வளம் ஃபுல்லாக அழிஞ்சிட்டு ஒன்றும் செய்யலாம் போது. மற்றது ஓகே, மற்றதெல்லாம் 3 லட்சம் 4 லட்சம் சிலவோட காப்பாற்றலாம். மற்ற
மற்ற என்ன வந்து இப்போ இந்த மீன்கள் வந்து ஒவ்வொரு இடங்களுக்கு ஒவ்வொரு மீன்கள் வந்து பிடி வர்றேன்னு சொல்கிறவே இல்லை.
ஓ அது சரி.
இப்போ இங்கே வந்து என்ன எப்படியான மீன்கள் பிடி வர்றது?
இதுக்கு வந்து இப்போ கொஞ்ச நாள் இறால் பட்டு கொண்டு இருந்தது எங்களோட ரோலருக்கு. ஒரு ஒரு கிழமைக்கு வந்து நல்ல இறால் பட்டை 100 கிலோ 30 கிலோ எல்லாம் வள்ளக்காரன் கொஞ்சம் கொஞ்சம் உழைச்சவங்க. இந்த காத்தடிச்சபடியா சரி, அப்போ அந்த உழைப்பும் இல்லை. அப்போ மீன் அதெல்லாம் கொஞ்சம் தெரிந்தானே எல்லா வீடுகள்லையும் கொஞ்சம் வெள்ளங்கள் இதுகள் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது எல்லா மீனவர்களும்.
இப்போ ஒரு தொழில்கள் போயில என்ன போயில.
இல்லை தொழில் போகல, அந்த புயல் கடந்து மட்டும் போகல. மற்ற எங்களுக்கு இந்த கடல் கொஞ்சம் சீராயினா தான் இந்த வள்ளங்கள் எல்லாம் நீட்டாக எப்படியும் தை மாதம் முடியும்.
இப்போத்தி அமைச்சர்கிட்ட வந்து என்ன இது கட்டித்தாரன்ட்டு சொன்னவரோ?
ஓ கட்டித்தாரன்னு இப்போ நான் இல்லை, நான் வீட்டை ஓட்ட இல்லாமல் கட்டித்தாரன்னு சொல்லிக்கார்.
ஆ சந்தோஷம்.
Okay, thank you.
சரி நன்றிங்க.
இந்த போட்டில் பாருங்க, எல்லாம் உடைஞ்சு இந்த ஜேசிபி உதவியுடன் அந்த கடலில் நின்ற போட்டுகளை எல்லாம், அதாவது அப்படி நின்ற போட்டுகளை எல்லாம் இங்கே இந்த கரையோர பகுதிக்கு இழுத்திருக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த காற்றழுத்தமானது கூடுதலாக இருந்ததால் இன்றைய தினம் அமைச்சர், கடத்தொழில் அமைச்சர் வருகை வந்து இந்த போட்டை எல்லாம் கரையோர பகுதிக்கு இழுக்கு ஜேசிபி உதவியுடன் இன்று இழுத்திருக்கணும். அந்த போட்டெல்லாம் பாருங்க, இந்த கரையோர பகுதி இழுத்திருக்கணும். எல்லா இடம் போட்டு இழுத்து கொஞ்சம் அந்த பாதிப்பை குறைக்கிறதுக்காண்டி போட்டுகளில் இழுத்திருக்கணும் பாருங்க. இதில் பாருங்க, இப்போ பட்டம் ஏற்றினம் சிறுவர்கள் பாருங்க, இதில் பட்டம் ஏற்றியம் அலை கூட தானே பட்டம் ஏற்றி கொண்டிருக்கணும் பாருங்க.
இந்த இடமும் கல்வெட்டு இந்த இடம் தான்.
வந்தேன் இங்கே எல்லாம் வந்து பார்த்து வரோம்.
ஓ, இங்கெல்லாம் வந்து பார்த்தேன்.
பார்த்தேன் அந்த போட்டெல்லாம் கரையோர பகுதிகளுக்கு சொல்லி சொன்னவரா?
நாங்கள் காற்றடிச்சு நான் நேற்று பகல் 2 மணிலேருந்து தொடர்ச்சியாக இரவு ஃபுல்லாகவே மீன் வரைக்கும் ஜேசிபியை போட்டு தான் ஒரு படையை விட்டு திருப்பி காப்பாற்றி கொண்டு மீண்டும் ஒரு படம் ஃபுல்லாக டேமேஜ் ஆகும்.
ஓ. ஆ. டேமேஜ் ஆகிட்டா?
ஓ, இன்னும் ஒரு படம் அதே மாதிரி தான் டேமேஜ்.
ஆ ஆ ஆ
ஏன்னா ஒவ்வொரு படம் அரை அரை ஜேசிபியை வச்சு தான் இழுத்து இழுத்து எடுத்தது.
ஆனால் இப்போ தொழிலுக்கு போகிறது கொஞ்சம் கஷ்டமே நான் இந்த மழை இது காற்றுக்காண்டி.
ஆ ஆ.
ஓ, இப்போ காற்றுக்கு போகவே இல்லை.
ம்.
அப்போ இங்கே இங்கத்தைய மக்கள் கடத்தொழில் செய்கிற மக்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டிருக்கேன். இப்படி அமைச்சர் ஒரு ஆள் இப்போ இந்த இவ்வளோ காலத்தில் இப்போ தானே புதுசாக வந்திருக்கிறார், சந்தோஷப்பட்டு ஆரவாரம் பட்டிருக்கிறேன் வேணா.
ஓ, நான் இவ்வளோ காலத்துக்கும் ஓ என்ன சொன்னால் ஸ்பொட் இப்படி ஒரு சம்பவம் நடக்கல இந்த அமைச்சர் தான் இப்படி நேரடியாக வந்து மக்களோட மக்களாக சேர்ந்து இந்த கஷ்டங்களை பார்த்தவர்.
ஓ. அதானே.
ஆனால் இப்போ என்ன பெரிய கனவேட்டை போட்டு செய்த மாதிரி கொஞ்சம் ஒரு 1-2 போட்டு தானே
பார்த்து இப்போ இந்த ஓ இல்லை, எல்லா போட்டும் சேர்ந்தான். கிட்டத்தட்ட ஒரு போட்டுக்கு 3 லட்சம் 4 லட்சம் செலவழிக்கணும்.
செலவழி.
ஆ
செலவழிச்சு தான் அப்படி ஒரு மாதம் கிட்ட செல்லும்.
ம்
ஆ
மறுபடியும் இந்த தொழில் ஆரம்பிக்கணும்னா ஒரு மாதம் தேவை.
ம்.
ஆ. போட்டு என்ன அதில் இருக்குதோ?
இதில் எல்லா போட்டும் இருக்குது.
ஆ
அங்கே அதுக்குள்ளேயும் போட்டுகள் இருக்குது.
ஆ.
அந்த கடை அதுலேயும் எல்லாம் சேதமான போட்டுகள்.
இதில் நிற்கிற போட்டுகள் எல்லாம் சேதமான போட்டுகள் அப்படி. ஆ சரி சரி. அதான் நீங்கள் இந்த இடம் தானே என்ன?
சரி சரி சரிங்க.
இந்த இடம் தான்.
ஆ.
இப்போ என்னடா 3 போட்டு இருக்கு. ஒரு ஆளுகள் படகு, அங்கே ஒரு ஐடியா படகு.
மற்ற இந்த இப்போ இந்த கடல் இருக்குது தானே, இப்போ நாங்கள் உங்களோட வல்வெட்டித்துறை கடல், இந்த கடல் அடுத்த எல்லை வந்து என்ன இந்தியாவா?
இந்தியா இந்தியா
இந்தியாவா? ஆ. ஆனால் இதுலேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கும் இந்தியாவுக்கு கப்பலால் போகிறோண்டா?
இங்கேருந்து 32 கிலோமீட்டர் இருக்கு.
32 கிலோமீட்டர்.
ஓ,
இப்போ முதல் இப்போ இதால் போய் விரையில என்ன நாங்கள்?
இதால் போய் வர இயலாது.
ஆ
இப்போ கப்பல் போக்குவரத்து நடக்குது தானே, அது மூலம் போய் வரும்.
ஆ ஆ. மற்றது என்ன கேட்கணும்னு நினச்சின்னா அந்த இங்கே உங்களோட வல்வெட்டித்துறையில் வந்து இழுவமடியில் வந்து மீன் பிடிக்கிற நீங்கள்?
ஓ, 20 மணி வந்து சீசனுக்கு செய்கிறது.
ஆ. சீசனை செய்கிறது
செய்துட்டு அதுக்கு பிறகு சீசன் முடிஞ்சோடனே நிப்பாட்டிடுவோம்.
என்ன ஸ்பெஷலாக வந்து வல்வெட்டித்துறையில் எப்படியான மீன்கள் பிடிபடுறது?
இங்கே வந்து கூடுதலாக இறால், நண்டு, கணவாய், துள்ளுமணின்னு சொல்லி ஒரு கேரல், கால்சியம் கேரல் சொல்லி அதுதான் மெயினாக போகும்.
ம் ம்.
அப்போ இங்கே கருவாடுகள் உலர்த்துறது எல்லாமே சில கூட இல்லை அந்த விற்பனை செய்கிறது.
கருவாடு இங்கே பெருசாக இல்லை. இது வேறெல்லாம் ஏற்றுமதி மீன் தானே.
ஆ ஆ. ஆனால் அந்த இப்போ யாழ்ப்பாணம் டவுன்லேயெல்லாம் அந்த பருத்துறை கருவாடுன்னு எல்லாம் இருக்குது தானே விற்பனை.
நாங்கள் ஓம்
அதே மாதிரி இஞ்சால விற்பனை உலர்த்தி செய்கிறது தானே. அங்காள பகுதியில எல்லாம் செய்கிறதில்ல, அந்த வெளிச்ச விட்டு போகிற பாதையில எல்லாம் அந்த.
ஓ அங்கே செய்கிறவன் இங்கே ஆதிகோடின்னு சொல்லியிருக்கு, அங்கேயும் செய்கிறவன்.
ஆ
இங்கே வந்து கூடுதலாக வேறு மீனை உடனே ஃப்ரெஷ்ஷாக ஐஸ் அடித்து உடனே டிரான்ஸ்போர்ட்டுக்கு போய்
உடனே. ஆ
மற்ற வந்து இன்றைய காலமே வந்து கடல் தொழில் அமைச்சர் வந்தது இந்த இடத்துக்கா இல்லை இதை விட வேறு எங்கேயும் போனவரா?
இல்லை அடுத்த துறைமுகம் பார்த்தது.
ஆ, அதான் பார்த்தவர்.
ஓ, இங்கேயும் பார்த்து அங்கேயும் பார்த்து
ஆ சரி.
ஆ.
அங்கேயும் இப்படி போட்டுகள் இருக்கா?
இங்கே அங்கேயும் போட்டு
சரி சரி, ஓகே. இதால் போகலாம்.
இதால் போகலாம்.
ஆ சரி, நன்றி அண்ணா.
சரி, நன்றி.